அம்பிகா சிஸ்டர் வணக்கம் சொல்லியிருக்காங்க. செந்தில் இருக்கீங்களா? ரோஜா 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 ரோஜா, நான் பாடிருவேன், மரியாதையா வந்துரு ரோஜா. அப்புறம் நீ பாவம் காதுல வந்து பஞ்சு வச்சுக்கணும். கண்மணி நின்னு நானும் வரேன், நானா சண்டைக்கு இல்ல உன் குரலை கேட்கிறதற்கு. ஐயோ எனக்கு வெக்க வெக்கமா வருது. ராஜி சிஸ்டர் ஃபிஷ் குழம்பு சாப்பாடு தான், வாங்க சாப்பிடலாம் சிஸ்டர். இந்தோ வந்துட்டேன். வரும்போது என் செல்லக்குட்டியும் கூட்டிட்டு வருவேன், சோறு போடுவீங்களா? ஃபிஷ் குழம்புனா என் செல்லக்குட்டிக்கு ரொம்ப பிடிக்கும். காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன், அதை கேட்டு வாங்க போனால் இந்த ரோஜா குட்டி என்னவானா. அம்பிகா சிஸ்டர் சாப்பிட்டாச்சா? அவங்க சாப்பிட்டுட்டு எங்களுக்கு நாட்டாம தீர்ப்பு வழங்கிக்கிட்டு இருக்காங்க. காற்று வாங்க போனே, எல்லோரும் வாங்க சிஸ்டர், நானும் வாரேன் செல்லக்குட்டி. அதான் மீன் குழம்புனா ரொம்ப பிடிக்கும்ல, அதனாலதான், வேற ஒண்ணும் இல்ல. வரும்போது யாரும் எதையும் கொண்டு வரல, போகும்போது யாரும் கொண்டு போக போறதில்ல. இடையில நீ பெருசா நான் பெருசான்லாம் வேணாம். என்னன்னு தெரியல, யார் யாரு சைலண்டா வாட்ச் பண்றாங்களோ என்னன்னு எனக்கே தெரியல. ஆமா, நான் நல்லவ இல்லைன்னு ஒருத்தி சொல்றாங்க, ஒருத்தவங்க சொல்றாங்க, பெரியவங்கன்னு மரியாதை கொடுக்குறாங்களாம். நான் யாருக்கும் தீங்கு நினைக்கல, தீங்கு நினைக்க போறதும் கிடையாது. ஏன்னா கடவுளே என்னை ஏற்கனவே கண் பார்த்துட்டாரு, இதுக்கு மேல என்னத்த கண் பாக்குறது? கண்ணு வைக்கல, ஆஹ் கண்ணு மாறி மாறி விட்டு கொடுக்கும் தன்மை இல்ல, இதுதான் உண்மை. அப்படியெல்லாம் இல்ல, விட்டு கொடுக்குற மனப்பான்மை இல்ல, பொறுமையில எருமை மாதிரி நான் தெரியுமா செந்தில் ஹாய்ப்பா. பொறுமையில நான் எருமை மாதிரி. என்னோட சின்ன வயசுல இருந்து பழகி பார்த்தவங்களுக்கு தெரியும். விட்டு கொடுத்து போறதுல நான் தான் ஃபர்ஸ்டா இருப்பேன். ஆஹ் ஃபர்ஸ்ட் பேசுறதுல நான் தான் ஃபர்ஸ்டா இருப்பேன். ஒழுங்கா பேசுங்க, யார் பத்தியும் பேசாதீங்க. ஓகே, பேசுற thanks செல்லக்குட்டி. சரி வாங்க எல்லாரும் செந்தில் ப்ரோ வீட்டுக்கு போகலாம். மீன் குழம்பா அருமையா இருக்கும். ஓசியில சாப்பிட்டா அது ஒரு டேஸ்ட் தெரியுமா? ரோஜா குட்டி இருக்கீங்களா? அதெல்லாம் எங்க வீட்டை சுத்தி உள்ள இடம். இது வந்து இது அது பேர் என்ன மறந்து போச்சே. வணக்கம் ராஜியம்மா, அன்பு செல்லக்குட்டி வாடி தங்க பிள்ளை. சாமியோ சரணமையப்பா, இருமுடி பிரியனே சரணமையப்பா. அப்புறம் அன்னதான பிரபுவே சரணமையப்பா. ஒன்னாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சுவாமியே ஐயப்பா சரணம் பொன்னையப்பா. உம் ஐயோ மரம் மாட்டேங்குதே. எல்லாரும் வாங்கன்னு தான் சொல்லுறேன் சிஸ்டர். என்னது மீன் குழம்பா? அபச்சாரம் அபச்சாரம். இன்னைக்கு அன்பு வந்து மாலை போட்டிருக்காரு. அபச்சாரம் அபச்சாரம், மீனை பத்தி எல்லாம் பேசாதீங்கோ, அபச்சாரம்.
அன்பு வணக்கம், சாமி சரணம். எனக்கு எங்க நாத்தனா பையன், நாத்தனாரு ஹஸ்பண்ட் எல்லாரும் மாலை போடுவாங்களா, அப்ப வந்து இருமுடி கட்டும் போது அந்த பாட்டு நானும் பாடுவேன் மைக்ல. அந்த பையன் செம்மையா பாடுவான். சாமி சரணம். என்ன சாப்பிட்டீங்களா? விரதம் விட்டு விட்டுட்டீங்களா? திவ்யாம்மா லைவ் போடலையா? எல்லாருமா ஓடி போயிருங்க, அது அவங்க லைவுக்கு போயிட்டு வாங்க எல்லாரும். ஆஹ் பஜனைக்கு வந்து நீங்க தான் பாடணும். கண்டிப்பா கண்டிப்பா. அன்பு சாமி எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? அன்னதான பிரபுவே சரணமையப்பா. ஆஹ் ஐ மீனிங் மாலை போட்டிருக்காங்க. ஐ மீனிங்கா? I think I think. ம் அன்புக்கு என்னப்பா, ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை குளிச்சுட்டு நல்லா பேஷா கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டு. ஐயா தப்பு தப்பு தப்பு, வா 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 வாயில போடு. வணக்கம் தீபாக்கா. திவ்யா சாம்பாரா இருக்கும். ஆஹ் அன்பான அன்பு ஹாய்ப்பா. நான் லைவ் போட மாட்டேன். ஏன்டா செல்லக்குட்டி போடுங்க. ஐ மீன், ஓ ஐ மீன் மீனிங் இல்ல, ஐ மீன் ஓகே. வணக்கம் அம்பிகா அக்கா. அந்த கா இங்க பாரு அன்பு, உன் ஃப்ரெண்டெல்லாம் காக்கா காக்கான்னு கத்துறாங்க பாரு. உன் ஃப்ரெண்டு இல்ல, என் ஃப்ரெண்டு. மாலை போட்டிருக்காங்க அன்பு. ஆமா மாலை போட்டிருக்காங்க. சாமி கண்ணை குத்தி விடும், பார்த்து பேசணும் சரியா? யாருமா திவ்யா? ஏன்மா திவ்யா? இது வாழை மரம் அம்பிகா சிஸ்டர், சரியா? தெரியலன்னா பாத்துக்கோங்க. இது வந்து எலுமிச்சை மரம், பாத்துக்கோங்க. இது வந்து பலா மரம், கண்ணு இப்பதான் வச்சு சின்ன குட்டி. தீபா வந்து வணக்கம் போட்டிருக்காங்க. ஐயோ நான் உட்காரலாம்னு குப்பையா கிடக்கே. நல்லா இருக்கேன் திவ்யாக்கா, நல்லா இருக்கீங்களா? பப்ளு ஸ்கூலுக்கு அழுகாம போறாரா?